வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு நாளைக்கு நடைபெறவிருக்கிறது. கடைசி நேர கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். பீகார் மாநிலத்தை பொறுத்த மட்டும் மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல indi alliance, N D A and Jan Suraaj party அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டியா இருக்குது. மூன்று முனை போட்டியெல்லாம் கிடையாதுங்க, ரெண்டு முனை தான். India alliance versus Mahagathbandhan அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்களும் இருக்குது. ஸோ மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்குது. நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல நாம ரெண்டு கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். முதலாவது நம்ம பார்க்க போறது பொலிட்டிக்கல் வியூஸ் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள். nda bjp எழுபத்தி எட்டுல இருந்து எண்பத்தைந்து இடங்கள், ஜேடியு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தைந்து இடங்கள், எல்ஜேபி எட்டுல இருந்து பதிமூன்று இடங்கள். மகா கட்பந்தனை பொறுத்த மட்டும் ஆர்ஜேடி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஏழு இடங்கள், காங்கிரஸ் எட்டுல இருந்து பதினாலு இடங்கள், மூன்று இடதுசாரிகளும் சேர்த்து ஒன்பதுல இருந்து பதிமூன்று இடங்கள், மற்றவர்கள் ஐந்துல இருந்து பத்து, அதுல ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி ஒன்றுல இருந்து ஐந்து, ஏஐஎம்ஐஎம் ஒன்றுல இருந்து மூன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மெஜாரிட்டிக்கு தேவை நூத்தி இருபத்தி ரெண்டு. அலையன்ஸ் வைஸ் பார்த்தோம்னா nda நூற்றி முப்பத்தி எட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு, மகா கட்பந்தன் அறுபத்தி எட்டுல இருந்து எண்பத்தி எட்டு, மற்றவர்கள் ஐந்துல இருந்து பத்து. ஸோ பொலிட்டிக்கல் வியூஸ் இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது nda அவர்கள் மெஜாரிட்டியை பிடிக்கிறார்கள். நூத்தி முப்பத்தி எட்டு மினிமம் சீட் பிடித்தா கூட மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணி போறாங்க. என்டிஏவினுடைய அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கருத்து கணிப்பு முடிவு பொலிட்டிக்கல் கிரிட்டிக் இவர்களினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது வாக்கு சதவீதம் மகா கட்பந்தன் நாற்பத்தி ஒன்பது, nda நாற்பத்தி ஆறு, மற்றவர்கள் ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது மகா கட்பந்தன் நூற்றி இருபத்தி மூன்றுல இருந்து நூத்தி முப்பத்தி மூன்று, nda நூறுல இருந்து நூத்தி பத்து, மற்றவர்கள் ஏழுல இருந்து பன்னிரெண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது மகா கட்பந்தன் மினிமம் சீட் பிடித்தா கூட அவங்க மெஜாரிட்டியை தாண்டி போறாங்க. நூற்றி இருபத்தி மூன்று, nda நூத்தி பத்து தான் எடுக்கிறாங்க மேக்சிமம் சீட் பிடித்தால் கூட. ஸோ பொலிட்டிக்கல் கிரிட்டிக் இவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பீகார்ல மகா கட்பந்தன் indi alliance ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ரெண்டு கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்தோம். ஒன்றுல என்டிஏவினுடைய அரசாங்கம், இன்னொன்னுல மகா கட்பந்தனுடைய அரசாங்கம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.